நினைத்தது எத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனைப் பிரியாமல் கனத்த தத்துவம் உற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே மனித்தர் பக்தர் தமக்கு எளியோனை மதித்த முத்தமிழ்ப் பெரியோனை செனித்த புத்திரரிற் சிறியோனை திருத்தணிப்பதியிற் பெருமாளே. மெய்யோ என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ? கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயில் ஏறிய சேவகனே. நினைத்தது எத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனைப் பிரியாமல் கனத்த தத்துவம் உற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே மனித்தர் பக்தர் தமக்கு எளியோனை மதித்த முத்தமிழ்ப் பெரியோனை செனித்த புத்திரரிற் சிறியோனை திருத்தணிப்பதியிற் பெருமாளே. மெய்யோ என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ? கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயில் ஏறிய சேவகனே. நினைத்தது எத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனைப் பிரியாமல் கனத்த தத்துவம் உற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே மனித்தர் பக்தர் தமக்கு எளியோனை மதித்த முத்தமிழ்ப் பெரியோனை செனித்த புத்திரரிற் சிறியோனை திருத்தணிப்பதியிற் பெருமாளே. மெய்யோ என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ? கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயில் ஏறிய சேவகனே. நினைத்தது எத்தனையில் தவறாமல் நிலைத்த புத்திதனைப் பிரியாமல் கனத்த தத்துவம் உற்றழியாமல் கதித்த நித்திய சித்தருள்வாயே மனித்தர் பக்தர் தமக்கு எளியோனை மதித்த முத்தமிழ்ப் பெரியோனை செனித்த புத்திரரிற் சிறியோனை திருத்தணிப்பதியிற் பெருமாளே. மெய்யோ என வெவ்வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத் தகுமோ? கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோ மயில் ஏறிய சேவகனே.